வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஹோட்டலில் இருக்கிறது போல் சாம்பார் இப்படி ஒரு கலர் எப்படி வந்தது? ஆமாங்க, அதுவுமே இந்த சாம்பாரில் நான் புளியை சேர்க்கலை. இந்த சாம்பாரில் ஏன் புளி சேர்க்கலைன்னா, புளி சாப்பிடக்கூடாதுன்னு சில டைம் சொல்லுவாங்க, குழந்த பிறந்தவங்களுக்கு, மாசமாக இருக்கவங்களுக்கு. சிலர் வந்து உடல் ரீதியாக புளி சேர்க்கக்கூடாது, ரத்தம் இல்லாதவங்கெல்லாம். அதுக்காக இது புளி சேர்க்காத சாம்பார். புளி சேர்க்காம சாம்பார் எப்படி ருசிக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? புளி சேர்க்காத சாம்பாரில் நீங்கள் நாட்டு தக்காளி, பெங்களூர் தக்காளியில் நாட்டு தக்காளி போட்டு நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள், சுவை அருமையாக இருக்கும். புளியே இந்த சாம்பாருக்கு தேவையில்லை. இப்போ நீங்கள் பார்க்குறது பீன்ஸ் கேரட் பொரியல். இந்த பீன்ஸ் கேரட் பொரியலில் நான் வந்து துவரம்பருப்பு போட்டு தாளித்தம் செஞ்சுருக்கேன். பருப்பு வெந்தது இல்லைங்களா, அதை மசிக்காமல் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் வந்து அந்த பருப்பு எடுத்து நான் இதில் சேர்த்துருக்கேன். கேரட் பீட்ரூட்டு குக்கரில் ஒரு சவுண்டு வர வச்சு வேக வச்சுட்டேங்க. அதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்தம் செஞ்சு வேக வச்சதை அப்படியே வடச்சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து கொடுத்துக்கோங்க. அருமையான சுவையில் கல்யாண பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி. இது நீங்கள் பார்க்குறது முழுக்க முழுக்க நல்லா ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே பூண்டும் 1/4 கிலோ சாம்பார் வெங்காயமும் போட்டு இதுக்கு மிளகு, சீரகம், சாம்பார் வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளி சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். காரம் வந்து வெறும் மிளகு தான், கம்மியாக தான் போட்டுக்கணும். இதில் வந்து நீங்கள் சீரகம் போட்டு தாளித்தம் செஞ்சுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் பூண்டை போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த மசாலாவை அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா வதக்குங்க. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க நீங்கள் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் நிறைய பயன்படுத்தணும். ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் பயன்படுத்தணும். இது யாருக்குன்னா குழந்த பிறப்புக்கு முன்னாடியும் குழந்த பிறப்புக்கு பின்னாடியும் இது சாப்பிட்டாங்கன்னா உடம்புல இருக்கிற கசடெல்லாம் வெளியே வந்துடும். வாய்வு தொல்லையும் கண்டிப்பாக நீங்கும். குழந்தைக்கும் ஆரோக்கியம் தரும், தாய்க்கும் ஆரோக்கியம் தரும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது டிப்ஸில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, சமைக்கிற சமையல் ருசியை அதிகப்படுத்தணுன்னா நீங்கள் நாட்டு தக்காளி பயன்படுத்துங்க. அதில் புளிப்பு சுவையும் ருசியும் இருக்கும். பெங்களூர் தக்காளி டெக்கரேஷன் பண்ணுறதுக்கும் அழகுக்காகவும் வந்து சாண்ட்விச் பண்ணுறது, அந்த மாதிரி இதுக்கு தான் அந்த பெங்களூர் தக்காளி. மேகி நூடுல்ஸு, இது சேமியாவில் நம்ம டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு இந்த பெங்களூர் தக்காளி. அது அழகுக்கு, ஆனால் அதில் ருசி ரொம்ப இருக்காது. ஊறுகாய் தயாரிக்க பெங்களூர் தக்காளி நீங்கள் பயன்படுத்தலாம். நான் இன்றைய சமையல் முழுக்க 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 புளி சேர்க்காத நாட்டு தக்காளியிலே இன்றைக்கி ரசத்துலேயும் புளி சேர்க்கலைங்க, சாம்பார்லேயும் புளி சேர்க்கலை, பூண்டு மிளகு தொக்குலேயும் நான் புளி சேர்க்கலை. இதற்கு எல்லாமே நாட்டு தக்காளி தான் நான் பயன்படுத்துகிறேன். நீங்களும் ஒரு முறை நாட்டு தக்காளி பயன்படுத்தி இந்த மாதிரி ருசியாக அருமையான சமையலை செய்து அசத்துங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.